ஆ.
இன்னொரு தடவை வீட்டை விட்டு போவியா?
நான் போக மாட்டேன்.
எதுக்கு போன?
நான் ஒரே ஓட்டுவேன்.
வண்டி ஓட்டுவியா?
நான் ஒரு போக மாட்டேன்.
எங்கே போன நீ?
நான் மெக்கானிக் போனேன், மெக்கானிக் போனேன்.
மெக்கானிக் கிட்ட போனியா?
நான் போனேன்.
எதுக்கு போன?
நான் சுற்றலாம் வந்தேன் உங்களுக்கு.
ஆ?
நான் போகலையே.
எதுக்கு போன கமலேஷ்? வீட்டை விட்டு இன்னொரு தடவை வீட்லேயும் போவியா?
ஆ, போக மாட்டேன்.
பக்கத்து தெருவில் போய் நின்றுட்டு இருக்கிற, எதுக்கு நின்றுட்டு இருக்க?
நானா?
ஆ.
நான் என்ன மாட்டேன் உங்களுக்கு.
கமலேஷ், இன்னொரு தடவை போவியா?
நான் போக மாட்டேன்.
யார் கூப்பிட்டா உன்னை?
நானே கூப்பிட்டேன் உங்களுக்கு.
யார் கூப்பிட்டா சொல்லுன்ட்டேன்.
அங்கே வந்தார் மகனை நின்றுட்டார்.
ஏறு, அங்கிள் வந்தாரு நின்றுட்டாரா?
ஆ.
அங்கிள் கிட்ட பேசின பக்கத்து தெரு போவியா நீ?
ஆ, போவேன்.
இன்னொரு தடவை போவியா கமலேஷ்?
ஆ, போக மாட்டேன்.
அப்புறம் அம்மா அடிச்சிருவேன் நான் சொல்லிட்டேன் நான். இன்னொரு தடவை நீ பக்கத்து தெருவுக்கு போன அப்புறம் அம்மா பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். என்ன வாயை ஊன்னு வைக்கிற?
புரியுதா?
உனக்கு புரியுதா நான் சொன்னது?
நான் வருவேன்.
வருவேன்றியா போவேன்றியா?
நான் வருவேனே.
இன்னொரு தடவை போவியா?
நான் போக மாட்டேன்.
கமலேஷ்.
ம்.
மேலே போய் பார்க்குறோம், தெரு ஃபுல்லாக அந்த லாஸ்ட்டில் போய் பார்க்குறேன், இந்த லாஸ்ட்டில் போய் பார்க்குறேன், பார்த்தா பக்கத்து தெருவில் நின்றுட்டு இருக்கிறேன். கேட்டால் அங்கிள் கூப்பிட்டாருன்ற.
நான் கிட்ட மாதிரி தெரியல.
இன்னொரு தடவை போவியா?
நான் போக மாட்டேன்.
அங்கிள் கூப்பிட்டா போவியா?
ஆ, கூப்பிட்டு போவேன்.
கூப்பிட்டா போவியா? கமலேஷ், எப்படி உனக்கு அந்த அங்கிள் பழக்கம் சொல்லுடா.
நான் எங்கே போகிறேன்?
உனக்கு எப்படி அந்த அங்கிள் தெரியும்?
எனக்கு தெரியாது. மக்கனாங்கள் மக்கனாங்கள்.
மெக்கானிக் அங்கிளா? முதல்ல கூப்பிட்டா போவியா?
நான் போக மாட்டேன்.
போ, வீட்டுக்கு போ. போ கமலேஷ், அப்பா வரட்டும், அப்பாட்ட சொல்லி உன்னை அடிக்க சொல்கிறேன் இரு.
சொல்லாதம்மா.
ஆ?
ஆ, அப்பா சொல்லுகிறா.
அப்பாட்ட சொல்லிட்டா?
சொல்லாதம்மா, அம்மா தான்
அப்பானா பயம் உனக்கு, அம்மானா பயம் இல்லை, அதானே?
சுமி, சொல்லாத சுமி.
சொல்லு கமலேஷ்.
நான் எங்கே போகிறேன்?
அப்பானா பயம், அம்மானா உனக்கு பயம் இல்லை, ஏமாத்துறல?
இல்லை, நான் அம்மா ஏமாத்தலையே.
ஏமாத்தலைல்ல? வா காசினி, நீ எங்கே இப்போ தான் ஓடுற? வா.
சுமி, சொல்லாத சுமி.
சொல்ல மாட்டேன், போ வீட்டுக்கு போ.
பாய் பாய் பாய்.
அப்பாட்ட சொல்லி உன்னை நல்லா அடிக்க சொல்கிறேன் இரு.
உனக்கு புரோட்டான் அந்த வாசமே சுமி.
என்ன வேணும்? என்ன என்ன வேணாலும் என்ன தான் கேட்கணும், சரியா?
புரோட்டான் வாங்கிட்டு வா, புரோட்டன். புரோட்டான்ன்றியா? புரோட்டான் வாங்கிட்டு வந்துரு.
பர்பனா?
ஆ.
பிஸ்கெட்டா?
ஆ.
வாங்கி தரேன் போ. யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா போயிட்டு போகிற கமலேஷ்.
ம்.
சரியா?
ஆ, போக மாட்டேன்.
ம், போ.
அம்மா, அப்பா கிட்ட சொல்லாதம்மா.
ம், சரி, சொல்ல மாட்டா போ. அவ்வளோ பயம். ஆ, வீட்டில் பொழுதன்னைக்கு நான் பார்க்குறேன், என்னை பார்த்தா உனக்கு பயம் இல்லை, அப்பனை பார்த்தா பயம். ம், போ, அவ கூப்பிடுது பாரு, போ. வா வா.
நான் எங்கே போகிறேன்?
ஆ?
நான் மரியாதை போகிறேன்.
நீ எங்கேயும் போதால, வா.
ஏன்?